அனைவருக்கும் வணக்கம். மல்லி ஒரு வழியாக தப்பிச்சிட்டாங்க. அதே நேரத்தில் தப்பிச்ச மல்லிக்கு இப்போ வந்து பாராட்டு குவிய போகுது அப்படிங்கிறது மட்டும் தெரிய வருது. இதன் மூலமாக வந்து விஜய் வந்து தொலைக்காட்சி மூலமாக பார்த்துட்டு அவங்க வந்து உண்மையிலே இன்ப அதிர்ச்சியில் தான் இருப்பாங்க. அதே நேரத்தில் ரேணுகா வந்து ஆட்டம் கண்டு போய் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரிய வருது. எதனால் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, எப்படி மல்லி தப்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தா, அதாவது மனோகரோட மொபைலில் வந்து ஒரு லிங்க், ஒரு மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க. அதாவது அது மல்லி தான் அனுப்பியிருப்பாங்க. எப்படி மல்லிக்கு அந்த ஃபோன் கிடச்சிதுன்னா, இந்த ரவுடிகள்கிட்ட இருந்தால் எடுத்து அதன் பிறகு இவங்க மயக்க மருந்து என்னென்னலாமோ கொடுத்துருப்பாங்க. அதை எதையுமே மல்லி வந்து சாப்பிட மாட்டாங்க. அதே நேரத்தில் அந்த ஃபோனில் இருந்து மனோகர் நம்பருக்கு வந்து ஒரு மெசேஜ் அனுப்பிடுவாங்க, இந்த காரில் இதில் வந்து டிக்கில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி. அப்போ இவங்க ஒவ்வொரு காராக மாற்றினாலும் அது வந்து இவங்க வந்து என்ன பண்ணுதாங்க, அங்கே அந்த ஜிபிஎஸ் மூலம் கனெக்ட் பண்ணி விட்டுருந்தாங்க மல்லி வந்து. அப்போ இந்த காரை ஃபாலோ பண்ணி போய் கரெக்டாக போலீஸை வச்சு மடக்கிருந்தாங்க. அப்போ தான் இந்த ரவுடி வந்து என்ன இப்போ நினைக்கிறாரு அப்படின்னா, நம்ம எவ்வளவோ இவங்களுக்கு அந்த மயக்க மருந்து இதெல்லாம் கொடுத்தோம், ஆனால் இருந்தாலும் அப்படி கம்பாக வராங்களே அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்படுவார். அப்போ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த படையப்பா படத்தில் சொல்கிற மாதிரி தான், ஏங்க பாம்பு புத்துக்குள்ளே கையை விட்டீங்க, பாம்பு கடிச்சிருக்குமா அப்படிமா, கடிச்சுது, அது இந்த உடம்புல உள்ள விஷம் அந்த பாம்பு விஷத்தை முறிச்சிருச்சு அப்படிம்பாருல சூப்பர் ஸ்டார். அதை மாதிரி இங்கே வந்து இவங்க மயக்க மருந்து எல்லாத்தையும் தெளிச்சிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது மல்லியோட அந்த மன உறுதி அப்படிங்கிறது, அந்த ஒரு சிமெண்ட்டுக்கு சொல்லுவாங்கல்ல, இல்லைனா ஃபெவிக்கல் மாதிரி சொல்லுவாங்களா, அதை மாதிரி மன உறுதி அப்படிங்கிறது மல்லிகிட்ட ஸ்ட்ராங்காக இருந்ததுனால இவங்க கொடுத்தது எதுவுமே அவங்களுக்கு வந்து ஒத்துழைக்கவே இல்லை. அதனால தான் மல்லி அவங்கள அப்படியே கையும் களவுமா கூண்டோட பிடிச்சிட்டாங்க. அப்போ இதனால் என்ன பண்ணாங்க, இப்போ அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து மல்லியை வந்து பாராட்டுதாங்க. இதுக்கு இடையில தான் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்துடுவாங்க. அப்போ இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே மீடியா எல்லாமே வந்த உடனே மல்லியை வந்து கவர் பண்ணிடுவாங்க. மல்லி வந்து இந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாதுன்னு நினச்சாலும் ஆனால் வேறு வழி இல்லை, மீடியாவிட்ட அவங்க பேசி தான் ஆகணும். அப்போ இந்த இடத்துல தான் விஜய் வந்து தொலைக்காட்சி மூலமாக அப்படியே பார்க்குறாரு மல்லியோட இப்போ இன்டர்வியூ எல்லாமே. அப்போ ஒரு கட்டத்தில் விஜய்க்கு வந்து கொஞ்சம் பொறி தட்டினாலும் தட்டம், ஏன்னா மல்லி வந்து திருச்செந்தூர் போகிறேன்னு தானே சொல்லி போனாங்க, ஆனால் இங்கே இருக்கிறது பார்த்தா ஓசூரில் எங்கேயோ இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிக்குவாங்க. இருந்தாலும் அதை நினச்சாலும் மல்லி பண்ணியிருக்கக்கூடிய விஷயத்தை நினச்சி உண்மையிலேயே அங்கே வந்து விஜய் வந்து ரொம்பவே ஹாப்பியாக தான் இருப்பார். அதே நேரத்தில் வெண்பா வந்து மல்லியம்மாவை அவ்வளோ புகழ்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்போ இந்த விஷயம் எல்லாமே ரேணுகாவுக்கு, அங்கே இருக்கிற ரேணுகாவுக்கு அப்படியே வயிறு ஃபுல்லாகவே எரிஞ்சிக்கிட்டு இருக்கும், அப்படியே கருகிற மாதிரியே இருக்கும். அப்போ என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு சொல்லும்போது தான் அந்த டிவி சேனலெல்லாம் ஆஃப் பண்ணுவாங்க, இல்லை ரிமோட் என்ன தேவை போட்டு உடைப்பாங்க. அப்போ இதுக்கு இடையில விஜய் கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த என்ன கேட்பாங்க, என் கழுத்தில் எப்போ விஜய் தாலி கட்டுவீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. அதாவது இங்கே மல்லியே எப்படி நினச்சிக்கிட்டு இருந்தால் எப்படி என் கழுத்தில் தாலியை சீக்கிரம் கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ இந்த இடத்துல தான் வெண்பா ஒரு கொஸ்டினாக போடுதாங்க, மல்லியம்மா இனிமே வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க மீடியா இந்த இதெல்லாம் பார்த்துட்டு மல்லியம்மா கண்டிப்பாக அங்கே தான் வருவாங்க அப்படின்னு விஜய் ஸ்ட்ராங்காக சொல்லுவாங்க. அப்போ இது ரேணுகாவுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஏன்னா மல்லி இந்த வீட்டுக்குள்ளே திரும்ப வந்துடக்கூடாது அப்படின்னு ரேணுகா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் நடந்துடாது. கண்டிப்பாக மல்லி இந்த வீட்டுக்குள்ளே தான் வரப்போகிறாங்க. அவங்களுக்கு இந்த வீடை விட்டால் வேறு எங்கே நான் எங்கே போவேன் அப்படிங்கிற மாதிரி தான். இந்த வீட்டுக்கு தான் அவங்க வந்தாகணும், இங்கே தான் வருவாங்க. அப்போ இதில் வந்து மல்லி பண்ண விஷயம் வந்து எல்லாராலையும் சோசியல் மீடியாலும் ஒரே நாளில் மல்லி அவ்வளோ பிரபலமாக இருந்தாங்க. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நிஷா, இந்த ராஜி, ரேணுகா எல்லாருமே மல்லி அப்படி ஒரு ஏதோ கருவேப்பிலை மாதிரி தூக்கி எறிதாங்க, ஒரு கேவலப்படுத்துகிறாங்க. ஆனால் அதை தாண்டி இன்றைக்கி அவங்களெல்லாம் தாண்டி மல்லி ஒரு உயர்ந்து நிற்காங்க. அதாவது மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.